வணக்கம், வாங்க, welcome to everybody. நம்ம ஒரு அருமையான சண்டே அன்னைக்கு ஒரு அற்புதமான சில்ட்ரன்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், அவங்க பாபுக்கி டப்பாவில் இருக்கும் நான்வெஜ், அவங்களுக்கு பிடிச்ச நான்வெஜ் அதை எடுத்து அவங்க அதில் சூடு பண்ணி ஃபேமிலியோடு வந்து எப்படி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் பர்த்டே கொண்டாடுறாங்க. இங்கே வந்து நம்ம பத்து பைசா செலவழிக்க வேண்டாம். பார்க்குக்கு வந்து இந்த டெக்கரேஷன், இந்த பலூன்ஸ் எல்லாம் வந்து நம்ம கட்டி கேக் பண்ணி கேக் வெட்டி நம்ம ஃபேமிலியோட விளையாடலாம். ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல? இவங்கெல்லாம் மீட் பண்ணுறது எதுக்கு சொல்லுங்கள் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஃபேமிலியில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். டைவார்ஸ் ஆகி ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம், பார்ட்னரு, பிஸ்னஸில் எவ்வளவோ வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம சந்தோஷமாக ஆளுங்களை பார்த்து மகிழ்ந்து சாப்பிடையில நம்ம கவலையெல்லாம் மறந்துடுவோம். இது ஒரு அருமையான ப்ளே பாருங்களேன், எப்படி அற்புதமாக இருக்குல்ல? ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அது ஜம்ப் பண்ணி ஏறுது இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. குட்டி குட்டி பசங்க கேமரா எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, லைக் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குல்ல? அழகின் அழகு, அற்புதமே, ஆனந்தமே. நம்ம பாரதியார் என்ன சொன்னாரு? பாரதியார் வந்து இதெல்லாம் பார்க்கணும். நம்ம நாட்டில், நம்ம இந்தியாவில் காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் கண்கொள்ளா காட்சி. பெண்களுக்கெல்லாம் எப்படி ஒரு நிலைமை கிடைச்சிருக்கு, அவங்கெல்லாம் எப்படி வந்து ஒரு சுதந்திரமா இருக்காங்க அப்படிங்கிறது. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, கூடி விளையாடு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு தரும் நல்ல விளையாட்டு, மாலை பொழுது அன்பான நேரம், அழகான நேரம், அமைதியான அற்புதமான ஒரு தருணம். Enjoy, enjoy, enjoy. கண்ணான கண்ணனுக்கு ரகசியமா, கல்யாண மணவரை அவசியமா, பொன்னான பொன்னனுக்கு புதுமையா, பொன்னானி அருமை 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 ஆனந்தமே.
மீனின் செதில்கள் மாதிரி கற்பனையில் கனிந்து வரும் மேகங்கள் வளைந்து நெளிந்து அற்புதமான ஆனந்தமான அழகான அமைதியான ஒரு தருணம். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அன்பான குழந்தைகள் ஆடுகவே, கள்ளங்கபடமற்ற ஃபாரின் குழந்தைகள், அழகின் அழகு, வெல் வெல் டிசிப்ளின் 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 என்றால் இக்குழந்தைகள் தானே. இக்குழந்தைகள் தொங்கி தொங்கி விளையாடும் விளையாட்டு, ஊஞ்சல் போல அமர்ந்திருக்கும் அருமையான விளையாட்டு, ஆனந்தமான ஃப்ரெண்ட்ஷிப், அழகான ஃப்ரெண்ட்ஷிப், அருமையான ஃப்ரெண்ட்ஷிப், அற்புதமான ஃப்ரெண்ட்ஷிப். நடக்கையிலே ஆனந்தம், ஓடி வருகையிலே அற்புதம். கிராண்ட்மா வர்றாங்க வண்டியிலே, குழந்தைகள் சைக்கிள் ஓட்டுது, வயதான மூதாட்டி அன்பான பிள்ளைகள் அழைத்து வராங்க. பிள்ளைகள் பார்த்து கொள்ள வேலைக்கு வரும் அழகான அற்புதமான ஆனந்தமான செல்வங்களே. அழகின் அழகு அற்புதமே, ஆனந்தமே ஐஸ்வர்யமே. குட்டி குட்டி குழந்தைகளா, கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைகளா, நீங்கள் என்ன விளையாட்டு விளையாட போறீங்க? அருமையான பாபோக்கி, ஆனந்தமான பாபோக்கி, அற்புதமான பாபோக்கி, என்ன என்ன விளையாட்டு என்று இந்த இந்த விளையாட்டு. Music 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 A R Rahman music, அற்புதமான மியூசிக், ஆனந்தமான மியூசிக்.
அழகான மீசை. Ding dong bell, pussy in the well, who put a little Johnny Gill. தாளம் தாளம் அருமையான தாளம், அழகான தாளம், அற்புதமான தாளம். மணியோசை, school bell, rail bell, yellow yellow yellow. அருமையான மணியோசை, அற்புதமான அழகான மணியோசை, ஆனந்தமான மணியோசை, கொஞ்சி கொஞ்சி சிரிக்கும் மணியோ.